الحمد لله رب العالمين، وهو ولي الصالحين، ولا عدوان إلا على الظالمين. وأصلي وأسلم على قدوتي وقائدي ومعلمي وقرة عيني محمد بن عبد الله، وعلى آله وأصحابه الغر الميامين، ومن دعا بدعوتهم ومن نحا نحوهم إلى يوم الدين. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. قال الله سبحانه وتعالى في القرآن العزيز: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. எல்லா புகழும் புகழ்ச்சியும் இவ்வையகத்தை படைத்து ஆளுகின்ற அருளாளனும் அன்பாளனும் அடக்கி ஆளும் வல்லமையும் உள்ள வணங்கப்பட தகுதி வாய்ந்த ஒரே ரப்பாகிய கருணையுள்ள ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே எப்போதும் சொந்தமானது. அவன் தனித்தவன், இணை துணையற்றவன். அவன் எவராலும் பெறப்படவும் இல்லை, எவரையும் பெற்றெடுக்கவும் இல்லை, அவனுக்கு துணையும் இல்லை, அவனுக்கு நிகரில்லை, அவனுக்கு நிகராக எவரும் இல்லை, எதுவும் இல்லை. அந்த ரப்பு எப்போதும் நிலையானவன், மரணமில்லை. கண்ணியமான அன்பான பெருமக்களே, அந்த அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவராக, எங்கள் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் சொன்னவனாக, அல்லாஹ்வுடைய அன்பும் அரவணைப்பும் கருணையும் பொருத்தமும் எங்கள் எல்லோரும் மீதும் என்றென்றும் உண்டாவதாக என்று இந்த நல்ல நேரத்திலே பிரார்த்தித்தவனாக, அன்பான கண்ணியமான பெருமக்களே, பேசுகிற நானும் கேட்கின்ற நீங்களும் எல்லோரும் பலவீனமான மனிதர்கள். நாங்கள் யாரும் மலாயிக்காமார்கள் அல்ல. எப்போதும் எங்களுடைய இரத்த நாளங்களில் ஷைத்தான் ஓடுகிறான், எங்களை நரகவாதியாக்க முயற்சிக்கிறான் என்று இந்த மார்க்கம் ரப்பு அல்லாஹ் நமக்கு சொல்லி இருக்கிறார். ஆகவே எப்போதும் உபதேசங்களோடு நெருக்கமாக இருப்போமாக. அறிவுரைகள் தேவையில்லை என்று விரண்டோடாமல், சிறியவர் அறிவுரை செய்தாலும் பெரியவர் அறிவுரை செய்தாலும் அல்லாஹ்வின் வஹி உச்சரிக்கப்படுகிற போது அதிலே ஆழ்ந்த கவனத்தோடு மரியாதை கொடுக்க பழகுவோமாக. தொழுது விட்டு ஒரு சிறிய மாணவன் உபதேசம் செய்கிறான், புறக்கணிக்காதீர்கள். அந்த அறிவுரையை நின்று கேட்போம். அதிலே ஒரு தனியான பரக்கத் இருக்கிறது என்பதை இந்த நல்ல நேரத்தில் எனக்கும் உங்களுக்கும் மத்தியில் நான் சமமாக நினைவுபடுத்துகிறேன். வதக்கிர் ஃபைன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன். மூமின்களே, நீங்கள் எப்போதும் நபியே மூமின்களுக்கு நினைவூட்டுங்கள், மூமின்களுக்கு அது பயனாக இருக்கும். மனிதன் மறதியாளன், அவன் நினைவூட்டப்பட வேண்டியவன். அவன் தெரியாதவனாக இருக்க மாட்டான். சில போது தெரிந்தவனாக இருப்பான், ஆனால் மறந்து போவான். நினைவூட்டல் அவனுக்கு தேவைப்படுகிறது. அதனால்தான் வலுக்கட்டாயமாக கேட்க வேண்டிய ஒரு உபதேசமாக ஜும்மாவுடைய உரையை அல்லாஹ்வுடைய மார்க்கம் ஏற்படுத்தி இருக்கிறது என்றால் அது இந்த இஸ்லாத்தில் மாத்திரம்தான் கண்ணியமான பெருமக்களே. அந்த அடிப்படையில் நானும் நீங்களும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வோடு நேர்மையாக நாணயமாக நடந்து கொள்ள முயற்சிப்போமாக. எப்போதும் எனக்கும் உங்களுக்கும் மரண பிடி வந்து என்னை பிடிக்கும், அதற்கு வயது வேறுபாடு கிடையாது. தூங்குகிறவன் காலையில் எழும்புவது நிச்சயமில்லை இந்த வாழ்க்கையிலே. கண்ணியமானவர்களே, வாட்ட சாட்டமான உடல்நிலையோடு எனக்கு ஒன்றுமில்லை என்று தம்பட்டம் அடிக்கின்ற உடல்நிலையோடு தேக ஆரோக்கியவனாக இருப்பான். ஆனால் இரவில் தூங்கியவன் காலையிலே கையை தூக்க முடியாது, காலை தூக்க முடியாது, பெரலைஸாக எழும்புகிறான். என்ன நடந்தது என்று அதற்கு பின்னால் உள்ள பரிசோதனையிலே தான் அவனுக்கு சொல்லப்பட போகிறது. ஏதோ ஒரு உன்னுடைய மூளையிலே ஒரு பிளாக் இருக்கிறது, ஏதோ ஒரு நரம்பிலே ஒரு தாக்கம் இருக்கிறது, அதெல்லாம் பின்னால் வருகிறவைகள் உனக்கு நடக்க போவது. இப்படி இப்படி மனித வாழ்வு இருக்கிறது. கண்ணியமான பெருமக்களே, அல் கையிசு மன் தான நஃப்ஸஹு வஅமில லிமா பஅதல் மௌத். உலகத்தில் பலமான புத்திசாலி யார் என்றால் பின்னால் உள்ள வாழ்க்கைக்காக இந்த உலக வாழ்க்கையை தயார்படுத்துகிற மனிதன் புத்திசாலி, அடக்கமாக வாழ்கிறவன் புத்திசாலி என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே குத்பாவுடைய வசியத்தாக, அறிவுரையாக எனக்கும் உங்களுக்கும் மத்தியில் நான் இறையச்சத்தை நினைவுபடுத்திக் கொள்கிறேன். குத்பாவுடைய நேரம் இன்றைய நாளில் வழமையை விட மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. நபிகளார் சொன்ன ஒரு ஹதீஸை எனக்கும் உங்களுக்கு மத்தியில் நினைவூட்டிக் கொள்வோம். அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன அறிவிக்கிற ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே பதிவாக இருக்கிறது. நபிகளார் சொன்னார்கள், அல் முஃமினுல் கவியு கைருன் வ அஹப்பு இலல்லாஹி மினல் முஃமினில் தஈஃப். பலமான முஃமின், பலவீனமான முஃமின், பலமான பலவீனமான இந்த மூமின்கள் இரண்டு சாராராக நபிகளார் வகைப்படுத்தினார்கள். அல் முஃமினுல் கவி, பலமான முஃமின், கைருன், எப்போதும் அவன் சிறந்தவன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவன் இரவு தொழுகையை விடமாட்டான், அவன் சுன்னத்தான நோன்புகளை விடமாட்டான், அவன் பணிவானவனாக இருப்பான், அவன் அடக்கமானவனாக இருப்பான், அவன் பள்ளியிலே நல்லவன், சந்தையிலே கெட்டவன், இரட்டை முகமுள்ளவனாக இருக்க மாட்டான். எப்போதும் அவன் நல்லவனாக இருக்க முயற்சிப்பான். அவன் ஒரு மலக்கல்ல, தவறுவான், ஆனால் திருந்துவான், அதை குறித்து வருந்துவான். கண்ணியமான பெருமக்களே, அல் மூமினுல் கவி, பலமான மூமின் குர்ஆனோடு உறவாடுவான், குர்ஆனின் அர்த்தத்தை படிப்பான், அவன் ஜனாசாக்களில் கலந்து கொள்வான், அண்டை வீட்டாரின் நிலைமையை குறித்து விசாரிப்பான், அவன் பரந்த மனமுள்ளவனாக இருப்பான், அவன் சுயநலவாதியாக இருக்க மாட்டான், அவன் மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோருக்கு நல்லவனாக இருப்பான். மொத்தத்தில் உதுகுலு பிஸ்ஸில்மி காஃபா, இஸ்லாத்தில் பூர்ணமாக நுழைந்து கொள்ளுங்கள் என்ற அறைகூவல் குர்ஆனில் விடுக்கப்படுவதற்கு சமமானவனாக வாழ முயற்சிப்பான். அல் முஃமினுல் கவி கைருன், பலமான மூமின் அவன் சிறந்தவன். வ அஹப்பு இலல்லாஹி மினல் முஃமினில் தஈஃப், பலவீனமான மூமினை விட அவ்வப்போது ஆட்டம் காணுகின்ற மூமின் சில காலத்துக்கு உறுதியானவனாக இருப்பான், இன்னும் சில காலத்துக்கு அவன் உறுதியற்றவனாக இருப்பான். உம்ராவை முடித்துவிட்டு வந்திருக்கிறான், சுபருக்கு வருகிறான், ஒரு வாரம் தான், அதற்கு பின்னால் அவனை காணவில்லை, தேடுவோம் அவனை என்போர் இருப்பார்கள். கண்ணியமானவர்களே, சில காலத்துக்கு அவன் பலமானவனாக இருப்பான். ரமலானில் பலமானவனாக இருந்திருப்பான். அந்த ரமலான் முடிந்ததற்கு பின்னால் ஆட்டம் காணுகிறான், சுபமும் இல்லை அவனுக்கு, பலவீனமான மூமின். பள்ளியிலே முன்சப்பில் இருப்பான், குடும்ப துண்டித்து நடப்பான், பலவீனமான மூமின். பள்ளிவாயிலே வந்தால் குர்ஆன் ஹதீஸ் என்று பேசுவார், சந்தையிலே போனால் அவன் மனச்சாட்சி சொல்லுவான், அவன் வியாபாரத்தில் செய்யும் துரோகம் என்ன என்று. பலவீனமான மூமின், பலமான மூமின், பலவீனமான மூமின். அத்தைஃப், அல் மூமினு தைஃப், பலவீனமான மூமினை விட பலமான மூமின் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவன். வ அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமானவன், விருப்பமானவன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது ஒரு தியரி அன்பார்ந்தவர்களே. எப்போதும் நானும் நீங்களும் பலமான மூமினாக இருக்க முயற்சிக்க வேண்டும். ஏன் நபிகளார் பலவீனமான மூமின் என்றவனை தள்ளவில்லை? அங்கே ஒரு ரகசியம் இருக்கிறது. உங்களுக்கு தெரியுமா? இஸ்லாமிய சமூகத்தில், முஸ்லிம் சமூகத்தில் அவ்வப்போது தவறிழைக்கின்ற மனிதன் இருக்கத்தான் செய்வான். அவனை நீ இஸ்லாமிய வட்டத்திலிருந்து தள்ளாதே. லா யர்மி ரஜுலுன் ரஜுலன் பில் குஃப்ரி அவில் ஃபிஸ்கி இல்ல இர்தத்த இலைஹி இல்லம் யகுன் சாஹிபுஹு கதாலிக். உங்களில் யாரும் எந்த முஸ்லிமையும் பார்த்து காபிர் என்று சொல்ல வேண்டாம். அவனை படுபாவி என்று இஸ்லாத்தின் வட்டத்திலிருந்து தள்ள வேண்டாம். நீ சொல்லும் வார்த்தை அல்லாஹ்வை நோக்கி போகும். சொல்லப்பட்ட ஆளுக்கு அந்த வார்த்தை தகுதியாக இருந்தால் அவனை நோக்கியே போகும். நீ சொல்லும் வார்த்தை காபிர் என்று ஒரு முஸ்லிமை பார்த்து சொல்லும் போது அதற்கு அவன் தவறாக, அதற்கு தகுதி இல்லாதவனாக, முஸ்லிம் உண்மையில் அல்லாஹ்வின் பார்வையிலே நீ சொன்ன வார்த்தை பிழையாக இருக்கிறது என்றால் அந்த குஃப்ர் என்ற பட்டம் உனக்கு வரும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமான பெருமக்களே, நபியுடைய காலத்தில் ஒரு மனிதன் நபியுடைய சபைக்கு வந்தார். அடிக்கடி குடி போதையில் இருப்பார். ஆனால் அந்த மனிதர் சிரிப்பூட்டுவது வழக்கம் உள்ளவராக இருந்தார். அடிக்கடி பரிகசிப்பார். நபி கேட்க பரிகாசமாக பேசுவார். அவருடைய பேச்சை பார்த்து நபியே சிரிப்பார்கள். பலமுறை குடித்து குடித்து வருகிற போது இஸ்லாமிய சரியத்தின் சட்டம் அமுல்படுத்தப்படுகிறது. அவருக்கு கசையடி கொடுக்கப்படுகிறது. கடைசியாக ஒரு முறை அவர் கொண்டு வரப்பட்ட போது கிட்ட இருந்த சஹாபாக்கள் சீ என்றார்கள், இந்த மனிதனுக்கு கேடு உண்டாகட்டும், இவர் அடித்தும் திருந்தாமல் இருக்கிறாரே. கண்ணியமான பெருமக்களே, நபிகளார் ஏசுவதை அந்த மக்களுக்கு தடுத்துவிட்டு சொன்னார்கள், இந்த மனிதனை திட்டாதீர்கள், ஃபைன்னஹு யுஹிப்புல்லாஹ வ ரசூலா, அவர் அல்லாஹ்வையும் ரசூலையும் நேசிக்கிறார் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமான பெருமக்களே, அல் முஃமினுல் கவி, அவன் பலமானவன், அல்லாஹ்வுக்கு மிக மிக விருப்பமானவன், பலவீனமான மூமினை விட. வஃபி குல்லி கைர் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம். இதில் எல்லாத்திலும் நலவு இருக்கிறது. ஏனென்றால் ஒப்பீட்டு ரீதியாக உலக மக்களை பார்த்தால் முஸ்லிம் சமூகம் பெரும்பான்மை இனத்தை விட சிறுபான்மை அன்பார்ந்தவர்களே. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை முன்மொழிந்த இந்த முஸ்லிம் சமூகம் இந்த நேரத்தில் எதை கொண்டு அந்த கலிமாவின் தாக்கத்தால் அவனுக்கு நரக விடுதலை கிடைத்து விமோசனம் கிடைக்கும் என்று தெரியாது. பார்க்கிற பார்வையிலே கெட்டவனாக இருக்கும் பல பேரின் கடைசி நிலைமை நல்லதாக அமையலாம். கலிமா நாவுக்கு வரலாம். மனித பார்வைக்கு கெட்டவன் நரகவாதி என்று தீர்ப்பு கொடுக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் கடைசி நிலைமை எவனுக்கு எந்த அந்தரத்திலே ஆத்திரமான கஷ்டமான நிலைமையிலே கை கொடுத்து அல்லாஹ்வின் அருளை பெற்று நாய்க்கு தண்ணி கொடுத்தவனை போல, விமோசனம் பெற்றவனை போல மனிதன் மனிதனுக்கு என்ற ஆபத்திலே உதவி ஒரு மனிதனுக்கு எப்போது கலிமா வரும் என்று யாருக்கும் தீர்ப்பு சொல்ல முடியாது கண்ணியமான சகோதரர்கள். எனவே பலமான மூமின் பலவீனமான மூமினை விட அல்லாஹ்விடத்தில் மேலானவன். இருந்தாலும் அவன் காபிர் என்றவன் அந்த வட்டத்துக்குள்ளே போகாமல் இஸ்லாமிய வட்டத்துக்குள்ளே இருந்து ஈமானிய பாக்கியம் கிடைத்திருப்பதே அவனுக்கு ஒரு பாக்கியம்தான். அவன் நிரந்தர நரகவாதியாக இருக்காமல் இருப்பதற்காக நபிகளார் சொன்னார்கள், சில மனிதர்கள் நரகத்திலே போடப்படுவார்கள். கதுகானு ஹுமமன், அவர்கள் கரிக்கட்டையாகும் வரைக்கும் வேதனை செய்யப்படுவார்கள். அதுக்கு எத்தனை காலம் பிடிக்கும் என்று யாருக்கும் சொல்ல முடியாது. ஒரு காலத்தில் அல்லாஹ் தஆலா நரகத்தை பார்த்து இதிலே அணுவளவு ஈமான் உள்ள மனிதன் இருந்தால் அவர்கள் எல்லோரையும் வெளியேற்றுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுவார். நரகத்தினால் எரிக்கப்பட்டு காய அடையாளங்களோடு கெட்டவனாக வாழ்ந்திருந்தான். கலிமாவை நாவிலே இருந்தது, கல்விலே ஈமான் இருந்தது. ஆனால் ஷிர்க் இல்லாமல் இருக்க வேண்டும். அதை மட்டும் மறந்து விடாதீர்கள். யா அல்லாஹ் என்று சொல்கிறவன் யா முஹியத்தீன் என்று அழைக்கிற நிலைமை வந்துவிடக் கூடாது. ஆபத்தின் போது மொஹிதீன் அப்துல் காதர் ஜிலானி என்னை காப்பாற்றுவோம். இஷ்ஷிர்க்குடைய வார்த்தை தெளிவடையுங்கள். முஸ்லிம் சமூகத்தில் பழக்கப்பட்ட பழக்க தோஷமாக இருக்கலாம், ஆனால் இஸ்லாத்தின் மார்க்கத்துக்கு முரணான ஒரு வார்த்தை என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். எந்த ஆலிமும் அதை நியாயப்படுத்தக்கூடாது. சிறுக்கு சிறுக்கு தான் அன்பார்ந்தவர்களே. இணை என்பது அல்லாஹ்வால் மன்னிக்கப்படாத பாவம். அது அல்லாத ஏனைய குற்றங்களை மனிதன் செய்திருப்பான், ஈமான் உள்ளத்தில் இருந்திருக்கும், பலவீனமானவன். ஆனால் செய்த குற்றத்திற்காக நரக வேதனை அனுபவிப்பான். அல்லாஹ்வின் அருள் கிடைக்கிற போது நரகத்திலிருந்து ஜஹன்னமியூன் என்ற லேபலோடு நரகத்திலிருந்து விடுதலை செய்யப்பட்டவர்கள் என்ற லேபல் அடையாளத்தோடு வெளியேற்றப்படுவார்கள். காயங்களோடு வெளியேற்றப்படுகிற நேரத்திலே மாவுல் ஹயா, உயிர் வாழ வைக்கும் தண்ணீர், அந்த தண்ணீரால் அவர்கள் அப்படியே குளிப்பாட்டப்படுவார்கள். அந்த காய அடையாளங்கள் எல்லாம் நீங்கி மறைந்து சுவர்க்கத்துக்குள்ளே பிரவேசிக்கும் பாக்கியம் கிடைக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே பலமான மூமின், பலவீனமான மூமின், இந்த ரெண்டும் முஸ்லிம் சமூகத்தில் இருக்கிற அன்பார்ந்தவர்களே, நாங்கள் பலமான மூமின்களாக இருக்க முயற்சிப்போமாக. வல்ல அல்லாஹ் எனக்கு உங்களுக்கு அருள் புரிவானாக. وآخر دعوانا الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وسلم. أما بعد. அன்பான கண்ணியமான பெருமக்களே, இந்த ஹதீஸிலே பலமான மூமின், பலவீனமான மூமின் என்று பிரித்து பேசிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது ரெண்டிலும் நலவுண்டு என்றார்கள். ஏன்? அவன் நிரந்தர நரகவாதியாகாமல் இருக்க ஈமான் ஒன்று அணுவளவேனும் அவனுக்கு இருக்கும் என்றால் அவன் நிரந்தர நரகத்தை நோக்கி போகும் காபிரை விட முஸ்லிம் மேலானவன் அன்பார்ந்தவர்களே. அதனால் தான் ஒரு முஸ்லிம் ஒரு காபிரை நேசிப்பதை விட ஒரு முஸ்லிமை நேசிக்க வேண்டும். அவன் பாவியாக இருந்தாலும் அவன் இஸ்லாமிய வட்டத்துக்குள்ளே மரணித்தால் அவனுக்குள்ள கடமைகளை செய்ய வேண்டும், அவனை குளிப்பாட்ட வேண்டும், கபனிட வேண்டும். மக்கள் அவனை கௌரவப்படுத்தும் முகமாக வைத்து மையத்தை தொழுவிக்க வேண்டும். சட்டத்தில் யாரும் மாற்றமில்லை. முஸ்லிம் மேலானவன் அன்பார்ந்தவர்களே. அந்த வகையில் பலமான பலவீனமான மூமின் என்ற செய்தியை சொன்ன நபிகளார் அதை அடுத்து முக்கியமான ஒரு உளவியல் ரீதியான செய்தியை சொன்னார்கள். இதைத்தான் நாங்கள் கட்டாயம் விளங்க வேண்டும். பலமான மூமின், பலவீனமான மூமின் என்று அடையாளப்படுத்துகிற நேரத்தில் அவனுடைய இபாதத்தை வைத்து பலமானவனாக மாறலாம். அவனுடைய நேர்மையான ஈடுபாடு, இஸ்லாத்தின் மீது உள்ள பற்று வெளிப்பாட்டை வைத்து அவன் பலமான மூமினாக அடையாளம் காணப்படலாம். இக்கட்டான கட்டத்திலே எப்போதும் மார்க்கத்தை விட்டுக் கொடுக்காத நிலையை குறித்தவன் பலமானவன் என்று அவனுக்குள்ளேயே அவனுக்கு இனம் கண்டு கொள்ளலாம். ஆனால் பலமான மூமின், பலவீனமான மூமின் படுதோல்வி அடைகிற இடங்களிலே ஒன்று, அவன் பலமானவன் என்பதை இன்னும் உறுதிப்படுத்துகிற ஒரு கட்டம்தான் அவன் எதிர்பார்த்த இலக்கை அடையாமல் இருக்கும் போது அன்பார்ந்தவர்களே. நபிகளார் பலமான பலவீனமான என்ற இந்த ரெண்டையும் சொல்லிவிட்டு ஒன்றை சொன்னார்கள், இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉ. மனிதா, நீ எதையாவது அடைய வேண்டும் என்று நீ ஒன்றை நலவாக இருக்க காணுகின்ற ஒன்றை நீ அடைவதிலே பேராசை கொள் என்று சொன்னார்கள்.
ஒரு ஓலவல் பரீட்சை எழுதுகிற மாணவன், நான் 9 பாடங்களிலும் ஏ எடுக்க வேண்டும் என்று அவன் ஆசைப்படுகிறான். பேராசை கொள். ஒன்றை இலக்காக கொண்டு யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம் போக வேண்டும் என்ற ஒரு மாணவன் இலக்காக கொண்டு படிக்கிறான். பேராசை கொள். ஒன்றை அடைய வேண்டும் என்றால் அவனுக்கு ஆசை இருக்க வேண்டும். நான் எதிர்காலத்தில் உன் இலக்கு என்ன, உன் ஆசை என்ன, இதை தான் நான் அடைய வேண்டும் என்கிறான். பேராசை கொள்ள வேண்டும். வாப்பாவின் உம்மாவின் தேவைக்கு நான் ஆசைப்படுவது என்று நிர்பந்தம் என்பதை விட மனதால் ஒன்றை இலக்காக கொண்டு பேராசை கொள்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் ஒரு பணக்காரனாக வேண்டும், ஹலாலாக உழைக்க வேண்டும், நேர்மையான ஒரு வியாபாரியாக மாற வேண்டும். பேராசை கொள், இலக்கு கொண்டு இருக்க வேண்டும். முஸ்லிம் சமூகம் இலக்கை நோக்கி நகர வேண்டும். கண்ணியமான பெருமக்களே, அந்த வகையில் இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉ, உனக்கு நலவாக அமையும் என்று காணுகின்றொன்றை நீ பேராசை கொள், ஆசை கொள் என்றார்கள், பேராசை கொள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒன்று. இரண்டாவது நபிகளார் சொன்னார்கள், வஸ்தஇன் பில்லாஹ், பேராசை கொண்ட எல்லாத்தையும் எல்லாராலும் அடைய முடியாது, அல்லாஹ்வின் துணை தேவை. வஸ்தஇன் பில்லாஹ், நீ அல்லாஹ்விடத்தில் உதவி தேடு என்று சொன்னார்கள். பாடத்தை மீட்டுகிறான், தஹஜ்ஜுதில் எழும்பி கையேந்துகிறான். மீட்டிய பாடம் மறக்கலாம். ரப்புல் ஆலமீன் உதவிதான் எக்ஸாமின் போது பரீட்சை எழுதுகிற நேரத்தில் உறுப்பாக வரும். இதை நல்ல மாணவன் இனம் காணுவான். கேட்ட துவா வீணாகவில்லை என்பான். பெற்றோரிடத்திலும் மற்றோரிடத்திலும் சொன்னேன் துவா கேட்குமாறு கேட்டிருப்பார்கள் என்று அவனே அவனின் மனதுக்குள்ளால் பேசுகிறான். வஸ்தஇன் பில்லாஹ், பேராசைகள் அதை அடைவதற்காக நீ அல்லாஹ்விடத்தில் உதவி தேடு என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்றாவது சொன்னார்கள், வலா தஅஜஸ், நீ ஒரு கோழையாக இருக்காதே, நீ ஒரு கோழையாக இருக்காதே. இதுதான் தன்னம்பிக்கை என்ற பகுதியை சொல்கின்ற இடம். அன்பார்ந்தவர்களே, என்னால் இதை எழுத முடியாது, எனக்கு இந்த பாடத்துக்கு முகம் கொடுக்க முடியாது, எனக்கு இந்த வியாபாரத்தை முன்னெடுத்து செல்ல முடியாது, எனக்கு இதை சாதிக்க முடியாது, முடியாது என்று சொல்லாதே. நீ கோழை என்று நீ என்னை சொல்லிக் கொள்ளாதே. நீ கோழையாக இருக்காதே. உலகத்தில் பொருளாதார தடை விதித்தது மட்டுமல்ல, அணுகுண்டால் தாக்கப்பட்ட ஜப்பான் தொழில்நுட்பத்தில் தலை விரித்தாடுகிற ஒரு நாடு இன்றைக்கு. அவனின் தராதரத்தை அவன் விட்டுக் கொடுப்பதில்லை, அவனின் உற்பத்தியின் தரத்தை குறைப்பதில்லை. அவனின் நாட்டுக்கு சென்று பொருள் வாங்க போனால் இலக்கமான பொருளை குறைய விலைக்கு வாங்குவதாக இருந்தால் சைனாவுடைய சாமானை அவன் இறக்குமதி செய்திருக்கிறான். அவனின் பொருளின் விலை விலைதான்.
அவன் கீழே இழுத்தாட்டப்பட்டான். தலை தூக்க முடியாது என்று உலகம் பார்த்தது. ஆனால் அவன் சுவரொட்டிகளிலே எல்லாத்திலும் பாடசாலைகளும் நீ தன்னம்பிக்கையை விடாதே என்பதைத்தான் சுவரொட்டிகளிலே எழுதி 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 உணர்வு ஊட்டினான். இஸ்லாம் தன்னம்பிக்கை என்ற ஒன்றை வெறும் தன்னால் எதையும் சாதிக்கலாம் என்று சொல்கிற மார்க்கம் அல்ல. முன்னால் சொல்கிற அல்லாஹ்வின் உதவியை எதிர்பாரு. தனக்குள்ளே மறைந்திருக்கும் ஆற்றலை இனங்கண்டு அல்லாஹ்வின் இறை நம்பிக்கை கலந்த தன்னம்பிக்கையோடு நீ நகர், உன்னால் இலக்கை அடையலாம். இலக்கை அடைய முயற்சிக்கின்ற மனிதன் எல்லா உத்திகளையும் கையாண்டான். நபிகளார் சொன்னார்கள், பேராசை கொண்டான், அல்லாஹ்விடத்தில் உதவி தேடினான், நான் கோழை அல்ல, என்னால் முயற்சிக்கலாம் என்று முன்னெடுத்து சென்றான். இந்த மூன்றும் பலமான அச்சாணிகள். போகிற பயணத்திலே எதிர்பார்த்த இலக்கு சருகி போய்விட்டது. ஃபைன் அசாபக்க ஷைஉன், இலக்கு தவறிவிட்டது, எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை, எதிர்பார்த்த ரிசல்ட் வரவில்லை என்று மாணவன் காணுகிறான். நபிகளார் என்ன தெரியுமா சொன்னார்கள்? ஃபகுல் கத்தரல்லாஹு மா ஷாஅ வஃஅல். என் உத்தி, என் அறிவு, என் அனுபவம், சக்தி, யுக்தி எல்லாவற்றுக்கும் மேலால் அல்லாஹ் கலா கதிர் ஒன்று இருக்கிறது. அந்த இடத்துக்கு வந்து நீ எதிர்பார்த்த இலக்கை அடைய கிடைக்காத போது ஒரே வார்த்தையிலே சோதனை, சோகம் உன்னை வாட்டி வதைக்கின்ற போது சொல், அல்லாஹ் திட்டமிட்டதும் நாடியதும் நடந்து விட்டது. வல தகுல் லவ் அன்னி ஃபஅல்து கதா கான கதா வ கதா, இப்படி இப்படி செய்திருந்தால், இந்த கிளாஸுக்கு இவர்கிட்ட போகாமல் அவர்கிட்ட போயிருந்தால் இந்த ரிசல்ட் வந்திருக்காது என்று நடந்து முடிந்ததற்கு if, love என்ற வார்த்தையை பயன்படுத்தாதே. ஃபஇன்ன லவ் தஃப்தஹு அமல ஷைத்தான். அந்த லவ் என்ற சொல், அந்த எழுத்து ஷைத்தானுடைய செயல்பாட்டை கதவை திறந்துவிடும். நீ ஷிர்கான, குஃப்ரான கலாக்கதிற்கு மாற்றமான வாசகத்தை பேச முற்படுவாய் என்று இந்த உலகத்தில் உணர்வூட்டி சென்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பான கண்ணியமான சகோதரர்களே, எத்தனை காலம் தொழுகையை விடாத மனிதன், ஈமானை பேசுகிற மனிதன் திடீரென்று ஒரு சோதனை வந்தவுடனே சீ என்று யோசித்து யோசித்து அங்கலாய்த்து கதிரை மறந்து பேசுகிறதை பார்க்கலாம். பலமான மூமின் என்ற தரத்தை அடைவதில் உண்மையான இடம் எது தெரியுமா? சோதனை வருகிற போது அவனின் நிலைப்பாட்டை வைத்துத்தான் பலமானவன் பலவீனமானவன் தீர்மானிக்கப்படுகிற முக்கியமான ஒரு கட்டம் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்கிறது. அல்லாஹ்வின் மார்க்கத்தை சரியாக படிப்போம், விளங்குவோம், அல்லாஹ்வை நெருங்குவோம், அல்லாஹ்வின் அருளை பெற முயற்சிப்போம், மறுமைக்காக வாழ்வோம். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين ودمر أعداء الدين. اللهم انصر إخواننا المجاهدين في كل مكان. والحمد لله رب العالمين.